வினாதனை சித்தன் உரைக்க,
மனைவி குழந்தைகளுக்கு வந்து உடல்நிலை அடிக்கடி பாதிக்கப்படுது, அதை மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி படிப்படியாக இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து விடுதலை அடையணும் அப்படின்னு சொல்லி வேண்டி நிற்க. அப்படி மனைவிக்கும் குழந்தைக்கும் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுதா? உடம்பு சரியில்லைன்னா எப்படி சும்மா அதான் காய்ச்சல் அது மாதிரியா? அது சாதாரண நிகழ்வு தான். நல்லா சாப்பிடணும், மன நிம்மதியோடு இருக்கணும். பிரச்சனைகள் இருக்குல்ல. சரி, அகத்தி நல்லாசி வாங்கிக்க வரும் படிப்படியாக.
எக்குறையுமில்லா நல் நிலைதனை தாரை வார்க்கும் சிவகூரை தலமதில் நடைபெறும் சற்சங்கம நிகழ்வுகளில் ஆற்றலாய் வந்தமர்ந்து கலந்து கொண்டு பிரபஞ்ச திரு கோமாதா பூஜை கண்டும் அபிடேக நிகழ்வுகளோடு ஒன்றாக அமர்ந்து பல கைங்கரிய நிலைகளை தன் உடலியல் மூலமாக கைங்கரிய நிலைகளை மேற்கொண்டு சபையோடு நல் சரணாகதி நிலையோடும் அர்ப்பணிப்பு நிலையோடும் எவரோடும் எவரோடும் அவரவர்களுக்குரிய கருத்துக்களுக்குள் சென்று எதிர்வாத நிலைகள் மேற்கொள்ளாது, எவ்விடத்திலும் எதிர்வாத நிலைகள் மேற்கொள்ளாது, ஆற்றலாய் தன் கருத்தை பதிவு செய்வதற்குரிய அம்முயற்சிகளில் ஈடுபடாது, தான் அறிந்த கருத்துக்கள் அறிவுசார் நிலைகளை எல்லாம் தன்னுடைய தவநிலைகளால் தியான நிலைகளால் அதனை அமிலச் செய்து ஆற்றலாக சபையோடு சித்தனோடு சிவசூட்சம நூலோடு நற்பயணம் மேற்கொள்கின்ற பொழுது உமது இல்லாள் உம்முடைய மழலையர்களுக்கு உள்ளிருக்கக்கூடிய அத்தகைய சிற்சில வினை நிலைகளால் ஏற்படும் உடல் உபாதைகளை வேறறுக்கின்ற நல்லாசிதனையும் அகத்தியன் யாம் வழங்கி ஆற்றலாக ஓருரை அது நல்லுரையாய் அது அற்புதமான சிவசூட்சம நூலிலிருந்து உரைக்கும் உரையாய் உமது திருவாயிலிருந்து இனி மலர வேண்டும் என்றும் அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி ஆற்றலாய் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய வாக்கு நிலை நல்நிலையாய் நடைபோட்டு பிரபஞ்சமகா சபையினுடைய அற்புதமான நிலைதனையும் நீர் உமது வாக்கு நிலை மூலமாக பறைசாற்றி ஆற்றலாக கலியுக மாற்ற நிகழ்விற்குரிய பணிதனை மேற்கொள்கின்ற பொழுது படிப்படியாய் உம்முடைய ஆன்மீக பயணமும் நல் தவ தியான நிலைகளும் ஆற்றலாக பிரபஞ்சமகா சபையோடு இருக்கக்கூடிய தொடர்பும் நல் வலுப்பெற நல்லாசிகளை உடல் நலவள ஆரோக்கிய நிலை கொடுக்கும் ஆசியாக அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
நீங்கள் எதுவும் கேட்க போகிறீங்களா?